மலைக்கழிவு பூசுனது, இது மாதிரி பல விஷயங்கள் வந்து ஜாதி ரீதியாக தான் கையிலப்படுது. அந்த இடத்துங்களில் வந்து முதலமைச்சர் அங்கே வந்து நேரடி ஆய்வு பண்ணலன்ற ஒரு குற்றச்சாட்டம் இருக்குது.
அதாவது இந்தியா என்கின்ற இந்த தேசம் எப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வு மிக்க பிரச்சனைகளை கொண்டதாக இருக்கிறது என்பதையும், சாதிய கட்டமைப்புகள் இறுகி கிடக்கிறது என்பதையும் நாம் எல்லாம் நன்றாக அறிந்த ஒன்றுதான். நாம் சொல்வது, இந்திய அளவில் நாம் எடுத்து பார்க்கும்போது தமிழ்நாடு என்பது எல்லா வகையிலும் ஒரு மேம்பட்ட மாநிலமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் ஆதரவாக இது போன்ற ஒரு சாதி வெறியோடு நடக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவு மனப்போக்கோடு இந்த அரசுகள் இருக்கிறதா, இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள், பாஜகவை தவிர. ஆக இன்றைக்கு இவர்கள் எல்லாம் எதிராக இருக்கிறார்கள். சாதியினுடைய அந்த ஏற்றத்தாழ்வுகள் சமப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் எல்லாருக்குமே ஒற்றை கருத்தோடு தான் நாம் இருக்கிறோம்.